நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இவருடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை கலரில் பூத்து இருக்கிற எருக்கம்பூ இருக்குது, அதாவது வெள்ளை எருக்கன். இந்த பூவிலிருந்து என்ன மாதிரியான மருத்துவ தகவல் நமக்கு சொல்ல போகிறார் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம். நல்லா பூ நல்லா பூத்து புழுங்கியிருக்கு. இது நிறைய கடைகளில் திஷ்டிக்கு வைப்பாங்க, நிறைய பூ கடைகளில் காய் கடைகளில் திஷ்டிக்கு சொல்லி வைப்பாங்க, ஹோட்டல்களில் எல்லா இடத்துலையும் திஷ்டிக்கு சொல்லி வைக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இது சாப்பிட்டாக்கா விஷம்னு சொல்கிறாங்க. இது உண்மையாகவே விஷமா இல்லை இது எப்படி சாப்பிட்டா என்ன நோய்கள் குணமாகுன்றது ஐயா நீங்கள் சொல்லுங்களேன்.
எந்த செடியிலெல்லாம் விஷம் அதிகமாக இருக்கோ அது எல்லாம் உயிர் காக்கும் மருந்து, சரிங்களா?
ம் ம்
அதாவது அந்த விஷத்தை முறிச்சிட்டோம் அப்படின்னா அது மாதிரி ஒரு மனிதனுக்கு நன்மையை தரக்கூடிய மருந்து எதுவுமே கிடையாது. எட்டி எட்டிக்கொட்டையை பார்த்தீங்கன்னா விஷம் சாப்பிட்டா செத்து போயிடுவான்றாங்க.
கிடையாது. ம்
ஆனால் ஆண்மை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் நரம்பை பலப்படுத்துறதுக்கான மூலிகை லேகியங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா எட்டிக்கொட்டையில் தான் பண்ணுறாங்க.
ஆமாம்.
எட்டிக்கொட்டையை சுத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா அது முந்திரி பருப்பு மாதிரி சாதாரணமாக சாப்பிடலாம்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை எட்டிக்கொட்டை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த எருக்கு எருக்கு வந்து எருக்கும் பால் குடித்தா விஷம். அது எருக்கம் பால் கண்ணில் படக்கூடாது முக்கியமாக.
ஆமாம்.
இந்த எருக்கு பூ பார்த்திங்க அப்படின்னா இதிலேருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து ஆஸ்துமாவுக்கு இந்த சுவாசம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை தயார் பண்ணுறாங்க.
சுவாச குடரை.
சுவாச குடோரி அப்படின்ற மாத்திரை வந்து இந்த எருக்கம் பூவில் இருந்து தான் தயார் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி திருஷ்டி சார்ந்த விஷயங்களுக்கு இதோட வேர்க்கட்டையை வந்து கட்டுவாங்க. இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இருக்கிறதுலே ஒரு மாஸ்டர் பீஸ். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வந்து இந்த மன்மத உருணை மன்மத தைலத்திலேயே புழங்கினதுனால இதுக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த பூ மட்டும் நாம் எடுத்துக்கணும். இந்த இதெல்லாம் எடுத்துடணும். இந்த உள்ளே இருக்கக்கூடிய பூ மட்டும் எடுத்துக்கணும். இதில் வந்து தேன் இருக்குது. இதை சு சுவைக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும், தேன் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் சாப்பிட்ருக்கோம் இந்த பூ.
ஆமாம், இந்த பூவை மட்டும் நாம் எடுத்துக்கணும். இந்த பூ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும்.
ம்
ஒரு லிட்டர் நாட்டு மாட்டு பால், நாட்டு மாட்டு பாலோட வந்து இந்த பூவை வந்து உள்ளே இருக்கக்கூடிய இந்த பூவை மட்டும் போட்டு நல்லா காய சுட வைக்கணும்.
ம் ம்
சுட வச்ச பிறகு என்ன பண்ணணும்னா நம்ம தயிருக்கு புரை ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தயிருக்கு புரை ஊற்றுற மாதிரி அதில் கொஞ்சம் தயிரை ஊற்றி பொ புரை ஊற்றிட்டு அடுத்த நாள் வந்து அந்த தயிரை வந்து சிலுப்பி அந்த வெண்ணெயை மட்டும் எடுக்கணும்.
ம்
அந்த வெண்ணெயை எடுத்துட்டு அது ஆண் ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விந்து முந்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து இந்த விரைப்புத்தன்மை குறைவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெண்ணெயை, இந்த வெள்ளருக்கம் பூவில் செஞ்ச வெண்ணெயை தடவிக்கிட்டு அவங்க வந்து மனைவியோட ஒன்று சேரும்போது அவங்களுக்கு தேவையான ஆற்றல், அந்த நரம்பு மண்டலங்கள் வந்து நல்ல பலமாகும், அவங்களுக்கு தேவையான அந்த போக சக்தி நீடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் வந்து இந்த வெள்ளருக்கம் பூவில் இருக்குது. இதை பற்றி நீங்களும் ஒரு நாலு வார்த்தை சொல்லலாம்.
கண்டிப்பாக நேரில் பார்த்தீங்கன்னா இதுதான் வெள்ளை இருக்கும் பூன்னு சொல்லுவாங்க.
ம்
இதை வந்து இந்த பூ பார்த்தீங்கன்னாக்கா சம அளவும் மிளகு சம அளவும் எடுத்து இதை அரைச்சி நிழலில் குட்டி குட்டியாக, அதாவது மிளகு சைஸ்க்கு நல்லா உருட்டி நிழல் காய வைப்பாங்க. ஆனால் இதை சுற்றி பண்ணணும். சுற்றி பண்ணி காய வச்சு இது சளிக்கு மருந்தாக கொடுக்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதை தான் சுவாச குடரின்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சித்த மருத்துவத்தில் நிறைய பேர் பயன்படுத்திட்டு வராங்க. ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவம் கூட.
ஆனால் இதனுடைய இலைகளை எடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஆயில் காய்ச்சி வலி உள்ள இடங்களுக்கு தேய்க்கும் போது இந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இலையை அடுப்பு மேலே வச்சு அந்த வீக்கங்கிற இடத்துல நம்ம கட்டிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீக்கம் வீக்கம் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். ஒருவேளை இதெல்லாம் கிடைக்கலைங்க ஐயா, இது நீங்கள் சொல்கிறது எனக்கு பயமாக இருக்குது, இது எனக்கு செய்முறை செய்ய தெரியாது அப்படின்றவங்க உண்மையாக செய்ய தெரியாது, மருத்துவர் ஆலோசனை படி தான் எடுக்கணும். இது நீங்களாக சுயமாக எப்பவுமே செஞ்சிடக்கூடாது. ஏன்னா இதில் பாய்சன் இருக்கிறதுனால இதை சுத்தம் பண்ணணும். இந்த மருந்தும் இப்படி பயன்படுத்தலாம். எப்படி பாம்புடைய விஷம் மனுஷனுக்கு அமிர்தமாக மாறுதோ, அந்த விஷத்தை முறிக்கிறதுக்கு அந்த பாம்புடைய விஷமே மாறுதோ, அதுபோல் விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இதுதான் இது. இப்போது சதம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, பாம்புடைய விஷயத்தை குதிரைக்கு செலுத்தி குதிரையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மருந்து எடுத்து அப்புறமா பார்த்தீங்கன்னா மனுஷங்களுக்கு கொடுக்குறாங்க, அதாவது அந்த விஷத்தை முறிக்கிறதுக்கு. இது மாதிரி தான் இப்போது இது விஷம்னு சொல்கிறோம். ஆனால் இந்த விஷத்தை முறிச்சிட்டோம்னா இதிலேருந்து பார்த்தீங்கன்னா அமிர்தமான மருந்து கிடைக்கும்னு சொல்ல வரேன். அப்போது இது நீங்கள் சுயமாக செய்கிறதுக்கு கண்டிப்பாகவே அச்சம் இருக்கும், அப்படி செஞ்சிடக்கூடாது. இப்படியெல்லாம் தகவல் இருக்குது. இது மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்கள் போயிட்டு மருத்துவர்கிட்ட, சித்த மருத்துவர்கிட்ட கேட்டிங்கனாக்கா இந்த எருக்கம்பூலேருந்து நிறைய மருந்துகள் ஒருவேளை அவங்க தயாரிக்கலாம், ஒருவேளை இந்த மூலிகையிலேருந்து ஆயில்கள் தயாரிக்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு சொல்கிறேன். ஒருவேளை அப்படியெல்லாம் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு நாட்டு மருந்துகளை சளி பஸ்பம் அப்படின்னு இருக்குது. இந்த சளி சளி சார்ந்த பிரச்சனையும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு சளி பஸ்பம் இல்லைனா சித்த மருத்துவர்களுக்கு கிடைக்கும். இதை வாங்கி காலை இரவு நீங்கள் ரெண்டு வேளை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டு கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு உடலில் இருக்கிற சளி சளி சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இது வந்து ஒரு விழிப்புணர்வு தகவல் தான். இந்த வெள்ளை எருக்கம் வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. ஆனால் கண்ணில் பட்டால் பாய்சன், பால் வந்து கண்ணில் பட்டாக்க அந்த கண்ணே வந்து பொத்து போகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கண் தெரியாத போகும்னு சொல்லுவாங்க. இது உள்ளுக்குள்ளே குடித்தா விஷம். அதே மாதிரி இது எப்படியெல்லாம் பயன்படுத்தினா விஷம் அப்படின்றத நம்ம நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டோம். அதனால் மருத்துவர் அல்லாத பொதுமக்கள் இதை பயன்படுத்த வேண்டாம். ஆனால் மருத்துவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இன்னும் நிறைய தகவல் இதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். மற்றொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக தெளிவாக பார்க்கலாம். தகவல் கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி, உங்களுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.